பொங்கலுக்கு வெண்கல பானை வாங்கலாம் அப்படின்னு கடைக்கு போனேங்க. கடைக்கு போனால் நமக்கு வேண்டியது மட்டும் வாங்கிட்டு வந்துடுவோமா என்ன, மற்றதையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தானே வருவோம். அந்த மாதிரி தாங்க விதவிதமாக பாத்திரங்கள்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பித்தளை செக்ஷனுக்கு வந்தேன். வந்து பார்த்தா இங்கேயும் விளக்கு, பூஜை பொருட்கள் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அது மாதிரி இந்த பித்தளை செக்ஷனுக்கு வந்து பார்த்தா விதவிதமான விளக்குகளும் இருந்தது. காமாட்சி விளக்கு நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு பூஜை பொருட்கள்லாம் இருந்தது. அதெல்லாமும் பார்த்துட்டு மணி, சின்னதாக அழகாக சொம்பு, அப்புறம் இந்த காப்பர் சொம்பு எல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் எனக்கு தேவையான வெண்கல பானை, அதுக்கு தட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நான் வாங்க போனது ஒன்று, கூடவே இன்னும் ரெண்டு மூணு சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்க போகலாமா? இந்த அஞ்சு பொருள் தாங்க நான் வாங்கினேன். இது வந்து இந்த பானை, வெண்கல பானை, நல்லா அழகாக ஷேப் சட்டி மாதிரி நல்லா இருந்தது. நல்ல வெயிட்டு. இது வந்து வெண்கல கரண்டி, நல்ல நீளமாகவும் இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இது உள்ளே போட்டு வச்சா ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னும் கவர் பிரிக்காமல் வச்சுருக்கேன். நல்ல வெயிட்டு வெண்கல கரண்டி, நல்ல சட்டுக மாதிரி நல்லா இருக்குது. ஃப்ளாட்டாக இல்லை, நடுவில் லைட்டாக குழி, நை நடுவில் லைட்டாக குழியோடு இருக்குது. வெண்கல பானை நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இது வெண்கல பானையெல்லாம் வெயிட்டை பொறுத்து தான் விலை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ பக்கம் இருந்தது. அது ரெண்டு கிலோ பக்கம் கொஞ்சம் ஒரு நாற்பது கிராம் மட்டும் கம்மியாக இருந்தது. வெண்கல பானை வாங்க போனீங்கன்னா அந்த பானையை வாங்கின உடனே அங்கேயே தண்ணியை ஊற்றி ஏதாவது லீக்கேஜ் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கடையில் அப்படி தான் செக் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தட்டு, இந்த தட்டு பூஜைக்காக வாங்கினேன். சாமி முன்னாடி நம்ம பூ பழம் எல்லாம் வைக்கிறதுக்காக நல்ல பித்தளை தட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து இந்த சொம்பு, பாதம் வச்ச சொம்பு பாருங்களேன், அழகாக இருக்குது. சொம்பு ஷேப் நல்லா இருந்தது. அதுவும் வெண்கல சொம்பு தான், நல்ல வெயிட்டாக நல்லா இருந்தது. இது வந்து போனி சட்டி, நல்லா அழகாக இருந்ததுங்க. பொங்கல் அன்றைக்கி அரிசி கழுவி வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம பூக்கள் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம் இல்லையா, சாமிக்கு பூ வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். உருளியாக கூட இதை யூஸ் பண்ணலாம். உருளி மாதிரி பூ கூட போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த போனி சட்டி எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. மற்றதெல்லாம் ரெகுலர். இந்த சொம்பு கூட ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல வெயிட்டாக இருந்தது. வெண்கல சொம்பில் தண்ணி குடித்தா நல்லது தானே, அதனால் சொம்பும் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா, ஒரு அம்மா அது கூட ஒரு குட்டி அப்படி இருக்கிற மாதிரி அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லைங்க, இந்த தட்டு வந்து பூஜைக்கு, இந்த தட்டு வந்து மேலே ஓட்டை போட்ட தட்டு. இது வந்து பித்தளை தட்டு. இது நடுவில் ஓட்டையெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? கஞ்சி வடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். மட்டும் இல்லைங்க, சாதாரணமாகவே நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிறதுக்கு இந்த வெண்கல பானையெல்லாம் யூஸ் பண்ணலாம். அப்போ கூட நம்ம இந்த பித்தளை தட்டு வச்சு மூடி சாதம் பொங்காமல் பார்த்துக்கலாம். இந்த தட்டை மேலே மூடி விட்டுட்டா பொங்கி கீழே வழியாது. இந்த ஓட்டை வழியாக அந்த ஆவியெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கும் சௌரியமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த தட்டை கடைசியில் வாங்கினாங்க. இதுதாங்க பொங்கலுக்காக நான் வாங்கின வெண்கலம் அண்ட் பித்தளை பொருட்கள். இது பெய்ட் ப்ரமோஷன் எல்லாம் இல்லைங்க. நான் வாங்கினேன், எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்களுக்கும் காட்டினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.